ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. ஆக்சுவலாக என்ன விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கிறீங்க. நம்ம வினேஷ் போகத் அவர்கள் வந்து ஒரு அப்பீல் பண்ணியிருந்தாங்க. அதாவது எனக்கு வெள்ளி பதக்கம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பீல் பண்ணியிருந்தாங்க. அந்த வெள்ளி பதக்கம் வந்து கிடைப்பதற்கான மனுவை வந்து ஒரு சர்வதேச ஒலிம்பிக் கூட்டமைப்பு தள்ளுபடி பண்ணியிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது. இதுக்கு இந்தியா சார்பில் பல பேர் வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. வினேஷ் போகத்துடைய இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. ஸோ மேலும் நான் வந்து முயற்சி செய்வேன்னு வேறு சொல்லியிருக்காங்க. சர்வதேச ஒலிம்பிக் கூட்டமைப்புடைய இந்த வேலை வந்து சரியில்லைன்னு எல்லா பக்கமும் வழக்கு கண்டனங்களும் வலுக்குது. ஸோ வினேஷ் போகத் மறுபடியும் வரணுன்ற ஆசை எல்லாத்துக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. பல மல்யுத்த வீராங்கனைகளுக்கு இது போன்ற ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கக்கூடாது. பிடி உஷா அம்மையார் சொல்கிறாங்க, அவங்க மல்யுத்த வீரர்கள் உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், இல்லைன்னா இப்படி தான் நடக்கும்னு சொல்கிறது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சது போல் இருக்குது அவங்க பேசின பேச்சு. ஸோ வினேஷ் போகத் இதுலேருந்து மீண்டும் மறுபடியும் வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெற்று Muthu Reports சர்வா முத்து பிரகாஷ். பாய் பாய்.